திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி, குருவடியும் திருவடியும் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் அன்பர்களே. உண்மையாகவே சிவபெருமான் ஒரு விஷயத்தை ஒருத்தருக்கு கொடுக்கணும்னு நினச்சிட்டாருன்னா அதை யாராலையுமே தடுக்க முடியாது. யார் நினச்சாலும் அதை தடுக்க முடியாது. ஆனால் அந்த விஷயத்தை எளிதில் இறைவன் கொடுத்து விடுவாரா அப்படின்னு கேட்டால் அது ரொம்ப கடினம்தான். உண்மையாகவே சொல்லப்போனால் ஒவ்வொருத்தவரும் சிரத்தை எடுத்து செய்ய வேண்டிய விஷயங்களை செய்தால்தான் இறைவன் கொடுப்பார். இப்போ நம்ம கொடுத்துருவாரு கொடுத்துருவாருன்னு சொல்கிறோமே, கோடி கோடியாக பணத்தை கொடுப்பாரா, மாட மாளிகைகளை கொடுப்பாரா அப்படின்னு கேட்டால் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். பொறுமையாக முழுமையாக கேளுங்க. கண்டிப்பாக அந்த ஒரு புரிதல் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கணும் இதன் மூலமாக. இப்போ வாழ்க்கையில் நல்லவன் கெட்டவன் ரெண்டு பேருமே இருக்கும். நமக்குள்ளேயே நல்லவன் கெட்டவன் ரெண்டு பேரும் இருக்கத்தான் செய்கிறாங்க. எல்லா நேரத்திலையும் நம்ம நல்லவர்களாக இருந்து விடுவதில்லை, எல்லா நேரத்திலும் நாம் கெட்டவர்களாகவும் இருந்து விடுவதில்லை. சரி, இப்போ வாழ்க்கை சில பேர்த்துக்கு ரொம்ப இன்பமானதாக இருக்குது, சில பேர்த்துக்கு துன்பமே வடிவானதாக இருக்குது, துன்பமே வடிவானதாக இருக்குது. அதெல்லாம் யாருமே மறுக்க முடியாது. இறைவன் என்னை இப்படி சோதிக்கிறாரே, நம்ம என்ன வேணாலும் சொல்லலாம். இறைவன் இவ்வளவு கஷ்டத்தை கொடுக்கிறாரே, அவரையே சரணடைந்து கிடக்கின்றேனே, எனக்கு இவ்வளவு கஷ்டத்தை கொடுக்கணுமா அப்படின்னு ஒரு கேள்வியும் நமக்கு வருது. நம்மளோட முன்னோர்கள் எல்லாமே நமக்கு எடுத்து தெளிவாக கூறியிருப்பது, நீ செய்தது தான் உனக்கு வருகிறது, நீ செய்தது தான் வருகிறது. எனக்கு தெரியாது நான் போன ஜென்மத்தில் என்ன செஞ்சேன் அப்படிங்கிறது தெரியாது. அந்த நினைவுகளெல்லாம் வந்ததுன்னா இருக்கிற வாழ்க்கையை நிம்மதியாக வாழ முடியாது. அதனால தான் இறைவன் ஒரு பிறவியில் இருக்கக்கூடிய அந்த நினைவுகளை எல்லாம் அழித்து விடுகிறார். அதனால் வருகின்ற அந்த கர்மாவை நாம் சுமந்து வருகிறோமே தவிர அந்த நினைவுகள் எல்லாம் நம் மனதிலோ அல்லது நமக்கு அந்த ஞாபகம் வராமல் போனதற்கான காரணம் இந்த பிறவியை நீ நிம்மதியாக வாழ முடியாது அப்படிங்கிறனால தான். அதை தெளிவாக புரிஞ்சுக்கணும். அதில் வந்துட்டு இறைவன் கருணாமூர்த்தி சொல்லப்போனால் அதையும் சேர்த்து கொடுத்துருந்தாருன்னு வச்சுக்கோங்க, இன்னும் பெரிய கவலையெல்லாம் வந்துடும். ஏன்னா இவ்வளவு செஞ்சுட்டோமே, இந்த வாழ்க்கையில் இந்த பிறப்பில் இன்னும் எவ்வளவெல்லாம் வரப்போதோ தெரியலையேங்கிற பயத்திலேயே பாதி வாழ்க்கை போயிடும். அதனால தான் அதெல்லாம் மறைச்சிட்டு நம்மளுக்கு ஒரு புதிய வாழ்க்கையை கொடுத்திருக்கிறார். அதில் கஷ்டம் இருக்கத்தான் செய்யும், துன்பம் இருக்கத்தான் செய்யும். சில பேர்த்துக்கு இன்பம் இருப்பதற்கான காரணம் அவர்கள் அப்படிப்பட்ட கர்மாவை சேர்த்து கொண்டிருந்திருக்கிறார்கள். இன்றைக்கி நம்ம சொல்கிறோம் இல்லையா, எச்ச கையில் காக்கா கூட ஓட்ட மாட்டான், ஆனால் அவன் ரொம்ப சந்தோஷமாக இருக்கான் அப்படின்ட்டு. அவன் செய்த புண்ணியம் அவனுக்கு மட்டுமே தெரியும்.
சென்ற கர்மாவிலே, சென்ற ஜென்மாவிலே அவன் செய்த கர்மத்தின் பலனை இன்று அனுபவித்துக் கொண்டிருக்கின்றான். இன்னைக்கு அவர்கள் செய்யவில்லை என்றால், அவர்களிடம் கோடி கோடியாக இருக்கிறது, அவர்களால் செய்ய முடியவில்லை என்றால் அதற்கான வினையை மீண்டும் அனுபவிக்கத்தான் போக வேண்டும், வேற வழி இல்லை. சரி, அப்போ இறைவனை எதற்காகத்தான் வழிபடணும்? சிவபெருமானை ஏப்பா வழிபடணும்? நான் வந்துட்டு மந்திரம் சொல்கிறேன், தினமும் பூஜிக்கிறேன், 2 நேரம் கோயிலுக்கு போகிறேன், சிவபெருமானே அப்படின்னு கதியாக கிடக்கிறேன். இப்படி இருந்து இறைவனுக்கு வந்து மனம் இறங்காதா? இப்படி இருந்தாலும் இறைவனுக்கு மனம் இறங்காதா அப்படிங்கிற அந்த கேள்வி நியாயமான கேள்வி தானே. ஒருத்தர் நம்மக்கிட்ட கேட்குறாங்க, ஏப்பா சிவனை வழிபட்டால் என்ன கிடைக்கும்? ஏப்பா சிவனை வழிபட்டால் பங்களா கிடைக்குமா, கார் கிடைக்குமா, காசு கிடைக்குமா? இதெல்லாம் எதுவும் கிடைக்காது. தெளிவாக தெரிஞ்சுக்குங்க, அதெல்லாம் எதுவும் கிடைக்காது. பெரும்பாலும் சிவனை பற்றி சொல்லும் போதும் கூட, அல்லது நம்ம யாரையாச்சும் பார்த்து சிவனே நிருடா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த உலகப்பற்றுகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர் இறைவன். அந்த நம்ம சொல்லக்கூடிய இன்பமும் கிடையாது, துன்பமும் கிடையாது, ஆணும் கிடையாது, பெண்ணும் கிடையாது. இந்த மாதிரி எந்த பாலினத்திலும் சேராதவர், எந்த உணர்ச்சிகளுக்கும் ஆட்படாதவர். அப்படிப்பட்ட இறைவன், அப்படிப்பட்ட இறைவன்ட்ட நீங்கள் போய் விண்ணப்பம் வைக்கிறீர்கள். விண்ணப்பம்னா நான் அடியன் என்ன குறிப்பிடுகின்றேன் அப்படின்னா, எனக்கு வந்துட்டு பொன் வேண்டும், பொருள் வேண்டும், என் குறைகளை களைந்து விடு, இந்த மாதிரி நம்ம எது கேட்குறோம், அவர் மனசிறங்கி வந்து செய்வார் அப்படின்னா அவரவர் கர்ம வினைகளுக்கு ஏற்றவாறு சில விஷயங்கள் நடைபெறும். அதில் எல்லாம் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏதாச்சும் தடைகள் இருக்கும். அந்த விண்ணப்பத்தை வைக்கும்போது அந்த தடை அகலும். அதன் மூலமாக அவர்களுக்கு வரவேண்டியது வந்து சேரும். எழுதப்படாதது எப்படி இருந்தாலும் வராது. ஏன்னா இன்றைக்கி நிறைய சொல்கிறாங்க, நீங்கள் வந்து யதார்த்தத்தை புரிஞ்சுக்கணும். வாழ்க்கையில் யதார்த்தம் ரொம்ப முக்கியம். இப்போ ஈர்ப்பு விதிகள் அப்படின்ட்டு ஒரு சில விஷயம் சொல்கிறாங்க. பிரபஞ்ச ரகசியம், பிரபஞ்சத்திடம் கேளுங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கேளுங்கள் கிடைக்கும், கட்டாயம் கிடைக்கும், அதெல்லாம் மாற்று கருத்தே இல்லை. தகுதிக்கு ஏற்றவாறு தான் கிடைக்கும். உங்களுக்கு நல்லாவே தெரியும், 1 கோடியை விட 5000 கோடிங்கிறது பெருசா இல்லையா? பெருசு தான். இப்போ நீங்கள் பிரபஞ்சத்திடம் கேட்கும் பொழுது நாம் என்ன கேட்போம்? ஒருவேளை பணம் வேணும்னு உங்களுக்கு தோணினாலும் நம்ம என்ன கேட்போம்? யோசிச்சு பாருங்கள். எனக்கு ஒரு 5 லட்ச ரூபாய் இப்போதைக்கு தேவை, அப்போ நான் என்னன்னு கேட்பேன்? எனக்கு 5000 கோடி ரூபாய் நாளைக்கு வேணும்னு பிரபஞ்சத்திடம் கேட்கிறேன் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஈர்ப்பு விதி அந்த இடத்தில் உண்மையாகுமா பொய்யாகுமா?
அதே நான் கேட்பது எனக்கு 5 லட்சம் இப்போதைக்கு தேவை, அது இருந்தால் சில பிரச்சனைகளிலிருந்து நான் வெளியே வந்து விடுவேன். அப்போ நான் என்னன்னு வேண்டேன், 5 லட்சம் எனக்கு வேண்டும் அப்படின்னு வேண்டேன். இது கிடைக்குமா கிடைக்காதா? இந்த ரெண்டுக்கும் வித்தியாசம் உண்டு. 5000 கோடி அப்படிங்கிறது என் தகுதியை மீறியது, என் தலையில் எழுதப்படாத விஷயம். நான் அவ்வளவு கர்மாவெல்லாம் சேர்க்கவில்லை. இந்த ஜென்மத்திலே 5000 கோடிகளுக்கு அதிபதியாக இருக்க வேண்டும் என்ற அந்த எழுதப்படாத எழுத்திற்காக நான் பிரபஞ்சத்திடம் கேட்டால் அதற்கான வினை அந்த இடத்துல எதுவுமே இருக்க போவதில்லை. 5 லட்சத்திற்கு தகுதி படைத்தவன் தான், ஆனால் சில விஷயங்கள் தடையாக இருக்கிறது அப்படிங்கும் போது நான் கேட்கிறேன், பிரபஞ்சத்திடமோ இறைவனிடமோ நான் கேட்கிறேன் அப்படிங்கும்போது அதற்கு தடையாக இருப்பவை எல்லாம் அகற்றப்படுகிறது, அது உங்களுக்கு வந்து சேருகிறது. இந்த ரெண்டு விஷயத்தை பற்றி நீங்கள் வேண்டும் போது உங்கள் மனநிலை எப்படி இருக்குங்கிறத யோசிச்சு பாருங்கள். 5000 கோடி வேண்டும்னு எவ்வளோ அழுத்தமாக இருந்து நம்ம வேண்டினாலும் அதில் ஒரு பிடிப்பு இருக்காது, மனமே நம்பாது, மனமே இதை ஏற்றுக்கொள்ளாது. ஆனால் 5 லட்சம் அப்படிங்கிறதுக்கு தகுதியானவர் நீங்கள் அப்படிங்கும்போது அதை மனம் இறுக பற்றும், கண்டிப்பாக அது நடக்கும் நடக்கும் நடக்கும்னு பற்றும். அப்போ இது கிடைக்கின்றது. ஒரு உதாரணத்துக்கு தான் நான் சொல்கிறேன். அப்போ இதெல்லாம் நம் வினைப்பயனின் காரணமாகத்தான் பொன் பொருளும் கூட நமக்கு சேருகிறது. அதை தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அப்போ சிவபெருமானை வேண்டுனா என்னதான் கிடைக்கும்? ஏன்னா அவர் பொண்ணும் கொடுக்க மாட்டாருன்றோம், பொருளும் கொடுக்க மாட்டாருன்றோம், தகுதிக்கு மீறி எதுவுமே கிடைக்காது. ஏன்னா எல்லாம் இந்த இடத்துல ஏற்கனவே எழுதப்பட்ட விதிகள். இந்த மனிதனுக்கு இதுதான் அப்படின்னு எழுதப்பட்டாச்சு. ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் இவனுக்கு அந்த தெளிவு கிடைக்க வேண்டும், ஞானம் கிடைக்க வேண்டும், இறைவனை பற்றிய புரிதல் கிடைக்க வேண்டும் அப்படிங்கிற விஷயம் மட்டும் அந்த இடத்துல இருக்கும். அந்த புரிதலை அவன் எப்படி ஏற்றுக்கொள்கிறான் அப்படிங்கிறது அவனை பொறுத்து தான், அதுவும் அவன் கர்மாவை பொறுத்து தான். எல்லாமே கர்மா கர்மான்ட்டே போகிறோம்லாம் நினைக்காதீங்க. அது உண்மையா உணர்வு பூர்வமா உணர்பவர்களுக்கு தெரியும் ஆம் அப்படிங்கிறது. சரி சரி, என்னதான்ப்பா கொடுப்பார்? நல்லா தெரிஞ்சுக்குங்க. பற்றற்றவர், குணம் எந்த குணத்திற்கும் ஆட்படாதவர். என் குணத்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் ஒரு இடத்துல அதிகமாக பாசம், ஒரு இடத்துல அதிகமாக கோபம், இந்த மாதிரி எந்த இடத்திலும் பாரபட்சமெல்லாம் இருக்காது. நிலைத்தன்மை உடையவர். பிறப்பு கிடையாது, இறப்பு கிடையாது, எதுவும் கிடையாது. எல்லாத்திலிருந்தும் தனித்து நிற்கக்கூடியவர், எல்லா வினைகளிலிருந்தும் தனித்து நிற்கக்கூடியவர். உள்ளத்திலே அந்த உயிரிலே இரண்டர கலந்து நின்றாலும் தனித்திருக்கக்கூடிய ஆற்றல் படைத்தவர் சிவபெருமான். சரி, இப்போ உதாரணமாக எடுத்துக்கோங்க, என்ன நடக்குதுங்கிறத கொஞ்சம் கூர்ந்து கவனியுங்களேன். மனிதன் பிறப்பெடுத்து விடுகின்றான், மனிதன் பிறப்பெடுத்து விடுகின்றான். நம்ம ஒரு காலகட்டத்தில் பக்தி கொண்டு இறைவா இதை கொடு, இறைவா அதை கொடு, உனக்கு வினை பயன் இருக்கிறது அப்படின்னா அது நீ கேட்பதற்கு அந்த மனதிற்கான ஈர்ப்பு விசையின் காரணமாக இறைவன் அதை நல்குகிறார். அதை விட்டுருங்க, உங்களுக்கு அது தேவை, அது உங்களுக்கு கிடைக்க வேண்டியது இருக்கிறது, கொடுத்து விடுகின்றார்.
இதே எண்ணத்தோட நம்ம என்னைக்காச்சு பிறப்பற்ற நிலையை கேட்டிருக்கிறோமா அப்படின்னு கேட்டால் யாருமே கேட்கறது இல்லை. பொதுவாக பக்தி அப்படிங்கிறதுக்குள்ளே வர்றவங்க ஞானமடைந்தவர்கள் மட்டுமே அந்த எல்லைக்கு செல்கிறார்கள். அப்போ சிவபெருமான் கொடுக்கறத யாராலும் தடுக்க முடியாதுன்னு சொன்னமே, எந்த விஷயத்தை சிவபெருமான் கொடுக்கணும்னு நினைச்சா உடனே கொடுத்துருவார் அப்படின்னா தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. நம்ம இரண்டுக்கும் இடைப்பட்ட நிலையிலே மனிதன் இருக்கின்றான். ஒன்று நல்லவன், இன்னொன்று கெட்டவன். இந்த ரெண்டுக்கும் இடைப்பட்ட நிலையிலே இருக்கின்றான். இப்போ எடுத்துங்க உதாரணமாக, இறைவன் இருக்கின்றான் அப்படின்னு அப்படியே ஒரு அசராத நம்பிக்கை உடையவர் ஒரு பக்கம். அவர்கிட்ட நீங்கள் என்ன சொன்னாலும் ஏற்றுக்க மாட்டார், யார் பேசுறதையும் காதில் வச்சுக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட நபர் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இறைவன் அப்படின்னு சொன்னாலே எரிஞ்சு விழுகிறவங்க ஒரு பக்கம். இறைவன்லாம் இல்லை, விற்று அதை பற்றி பேசாத, இல்லாத பொருளை பற்றி ஏன் இப்பொழுது பேச வேண்டும் அப்படிங்கிறவங்க ஒரு பக்கம். இந்த நடுவில் இருக்கிறாங்க இல்லையா, இவங்க இங்கிட்டும் போக முடியாது, அங்கிட்டும் போக முடியாது. உண்மையாலுமே இருக்கிறாரா? உண்மையாலுமே இறைவன் இருக்கிறாரா? நான் ஒரு நாளுமே பார்த்ததில்லையே, நான் ஒரு நாளுமே உணர்ந்ததில்லையே, நமக்குள் இறைவன் இருக்கிறார் என்று சொல்கிறார்களே, எப்படி இருப்பார் அப்படின்னு ஒரு குழப்பவாதியாக இருக்கிறார்கள் அல்லவா, இவர்களிடம்தான் பிரச்சனையே ஆரம்பிக்கும். இந்த இடத்த தான் நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். சிவபெருமான் கொடுக்க நினைத்தால் கண்டிப்பாக அதை தடுக்க யாராலும் முடியாதுங்கிறத இங்கே தான் புரிஞ்சுக்கணும். இப்போ அந்த குழப்ப நிலையில் இருக்கின்ற மனிதன் எந்த பக்கம் சாய்கிறான் என்பதை பொறுத்து அவன் வாழ்க்கையானது தீர்மானிக்கப்படும். உண்மையாலுமே இறைவன் இருக்கிறார் அப்படின்னு நம்பி உணர தொடங்க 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 அவனுக்கு ஞானத்தை அளிக்கக்கூடிய வள்ளலாக சிவபெருமான் இருக்கின்றார். ஞானத்தை வழங்கக்கூடிய வள்ளலாக சிவபெருமான் இருக்கின்றார். அப்படியே இல்லை இல்லை அப்படின்னு போக போக அவனுடைய கர்மாவை அவனுக்கு ஏற்றிக்கொண்டே இருக்க வேண்டியது தான். ஏன்னா இல்லை இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற விஷயத்தை உணர்வதற்கு அவன் எதுவுமே செய்ய போவது இல்லை. அதனால் உன் கர்ம விதிப்படி ஆயிட்டு போகுது அப்படின்னு விட்டுறது. அதே இந்த குழப்பத்தில் இருக்கவங்களையும் அப்படியே விட்டுறது. அப்போ எந்த இடத்துல அவங்க வாழ்க்கையை மாற்றணும்னு நினைத்து இறைவனை உணர வேண்டும் என்று நினைத்து அதன் வழியில் அவர்கள் பயணம் செய்கிறார்களோ, அதை நோக்கி பயணிக்கிறார்களோ. ஏன்னா சிவபெருமான் சிவனேன்னு இருக்கிறவர், சிவபெருமான் சிவனேன்னு இருக்கிறவர். இப்போ நீங்கள் நடுநிலையாக இருக்கீங்க, ரெண்டு பக்கமும் இல்லாமல் குழப்பத்தில் இருக்கீங்க. இப்போ ஒரு புறமாக சாயறீங்க. ஒரு புறமாக சாயறதுனா என்னன்னா, இறைவன் கட்டாயமாக இருக்கிறார், நான் அவரை உணர்ந்து கொள்ள போகிறேன் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பக்கம் போக போக நீங்களும் சிவனேன்னு ஆயிடுவீங்க. நீங்களும் சிவனேன்னு போயிடுவோம். ஏன், என்ன விஷயம்? இந்த இடத்துல எந்த வினையும் மாற்ற மனம் வராது.
எந்த வினையும் செய்வதற்கு மனம் வராது, எதன் மீதும் பற்று வராது. எல்லாத்தையும் சமநோக்காக பார்க்கின்ற அந்த ஒரு ஞானம் நம்மளுக்கு கிடைத்துவிடும். அந்த ஒரு தெளிவானது நமக்கு கிடைத்துவிடும். அப்படி அந்த தெளிவு பிறக்கிறது அப்படிங்கும் போது உள்ளிருக்கின்ற இறைவனை உணர்ந்து கொள்ள முடியும். உணர்ந்து கொள்ள ஆரம்பித்து விட்டால் நாமே இறைவனாக மாறுகின்றோம் என்ற அந்த தாற்பத்தியத்தை புரிந்து கொண்டால், ஏன்னா நமக்குள்ள இரண்டரை கலந்த நிலையில் இருக்கின்றார், இரண்டரை கலந்த நிலையில் இருக்கின்றார், நம்மால தான் புரிஞ்சு கொள்ள முடியல. எப்ப நீ இறைவனை நோக்கி செல்ல வேண்டும் என்று ஆரம்பித்து விட்டாயோ அப்பொழுதே அந்த ஞானத்தை வாரி வழங்கக்கூடிய வள்ளலாக சிவபெருமான் மாறுகின்றார். அப்படி ஒரு நிலைக்கு நீங்கள் சென்று விட்டால் அந்த ஞானத்தை உங்களுக்கு வழங்க வேண்டும், பிறப்பற்ற அந்த வாழ்க்கையை உங்களுக்கு வழங்க வேண்டும் என்று இறைவன் தீர்மானித்து விட்டால் அதை தடுப்பதற்கு இந்த உலகத்தில் மட்டுமல்ல இந்த பிரபஞ்சத்தில் யாருக்குமே தகுதி இருக்காது. அதை தடுப்பதற்கு யாராலுமே முடியாது. அது எவ்வளவு பெரிய கொம்பனாக இருந்தாலும் சரி, அந்த பிறப்பற்ற நிலையை என் பக்தனுக்கு கொடுக்க வேண்டும் என்று நினைத்து விட்டால், ஏன்னா அந்த இடத்துல அவரும் சிவனேன் இருக்காரு, நம்மளும் சிவனேன் மாறிடுறோம். எந்த வினைகளும் நம்மை பாதிப்பதில்லை, எதன் மீதும் மனிதனுக்கு பற்று இருப்பதில்லை. தனக்குள் இருக்கின்ற பேராற்றலை அவன் உணர்ந்து கொள்கின்றான். தனக்குள் இருக்கின்ற அந்த பேராற்றலை உணர்ந்து கொள்வதிலே அவன் திளைத்திருக்கின்றான். அந்த இன்பம்தான் உலகத்திலே மிக பெரியது என்று அதிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். அப்படிங்கும் போது அவனே அந்த இறை ஸ்வரூபமாக மாறுகின்றான். அவனுக்கு அந்த கிடைத்த ஞானத்தை இறைவன் கொடுக்கின்றார் பாருங்கள், சிவபெருமான் கொடுக்கின்றார் பாருங்கள். அந்த ஞானத்தை வேறு யாராலும் தர முடியாது. அதுக்கு நம்ம சிவனேன்னு இருக்கணும். அதுக்கு நம்ம சிவனேன்னு இருக்கணும். அப்ப இந்த குழப்ப நிலையிலிருந்து இறைவனை நோக்கிய பயணத்தை நாம் மேற்கொள்ள வேண்டும். இறைவனை நோக்கிய பயணத்தை இருக்கிறார் எப்படி உணர்ந்து கொள்வது? அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அதற்கான முயற்சிகளை செய்யும் போது இறைவன் அதற்கான வழிகளை காட்டுகின்றார். அதற்கான வழிகளை காட்டுகின்றார். அதன்படி பிரயாணம் செய்யணும். அப்பதான் சொல்லுவாங்க, துன்பம் வருது, கஷ்டம் வருது, எல்லாம் நம்ம செஞ்சனால வருது. 40 வயசுலேயே என் கணவர் பிரிந்து விட்டார், 30 வயசு இருக்கும்போதே என் மனைவி பிரிந்து விட்டார், இன்னும் என் அப்பா எனது அம்மா, இந்த மாதிரி நிறைய உறவுகளை இறைவன் பறித்து கொண்டார். அடியேன் திரும்ப சொல்றது ஒண்ணுதான், இது ஏன் நடந்தது அப்படிங்கிறத, நம்ம பூர்வ ஜென்மாவை வச்சு தான் தெரிஞ்சுக்க முடியும். என்னென்ன கர்ம வினைகளை ஆற்றி இருந்தோம்னு அதெல்லாம் ஞாபகம் இருந்திருந்தா இந்த 40 வருஷத்துக்கும் நீங்கள் நிம்மதியாக வாழ்ந்திருக்க முடியாது. இந்த 40 வருஷமும் உங்கள் கணவனுடையோ மனைவியோடையோ வாழ்ந்த வாழ்க்கை ஒரு சிறப்பாக இருக்கிறது என்றால் இது கண்டிப்பாக சிறப்பாக அமைந்திருக்காது. ஏன்னா நம்ம இந்த வினையை ஆற்றினோம், இது நடக்கப் போகிறது என்று உங்களுக்கு தெரிந்திருந்தால் இவ்வளவு இன்பமாக அந்த வாழ்க்கையை வாழ்ந்திருக்க மாட்டீர்கள். இப்போ இந்த அளவுக்கு புலம்பியிருக்க மாட்டோம். இவ்வளோ நல்ல வாழ்க்கை இறைவன் பறித்துக்கிட்டாரே அப்படின்னு புலம்பியிருக்க மாட்டோம். ஏன்? உங்களுக்கு தெரிஞ்சிடும், இந்த கர்மத்தின் காரணமாக இது நடக்கப் போகிறதுன்னு தெரிஞ்சிருச்சுன்னா அந்த வாழ்க்கை நரகமாகிவிடும். அதனாலே இறைவன் சில விஷயத்தை மறைத்தல் என்னும் தொழிலின் மூலமாக மறைத்து விடுகிறார். அவரையும் மறைத்துக் கொள்கிறார். உங்களுக்கும் வாழ்க்கை நிம்மதியாக இருக்கணும்னு சில விஷயங்களை மறைத்து விடுகின்றார். அதை பக்குவமாக ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். அது யாருக்கு நடந்தாலும் சரி, நடப்பது நடந்தே தீரும். அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. இறப்பு என்பது நடக்காத வீடு இந்த உலகத்திலே எங்கிருக்கிறது? இறப்பு என்பது ஒரு கொள்கை இல்லாத உயிரினம் ஏதேனும் இருக்கிறதா? அந்த பண்பு இல்லாமல் உயிரினங்கள் இருக்கிறதா? எல்லாத்திற்குமே அழிவு என்பது உண்டு. இந்த பிரபஞ்சத்திற்கும் ஊழிகாலம் என்று ஒன்று உண்டு. அதற்காக இயற்கையுடைய அந்த சுழற்சியை நம்மால் மாற்ற முடியுமானா மாற்ற முடியாது. அப்ப எதை நாம் செய்ய வேண்டும்? வாழ்கின்ற காலம் வரை அர்த்தமுள்ளதாக வாழ வேண்டும். இறைவன் எதற்கு இந்த பிறவியை கொடுத்தாரோ அதற்கு சாட்சியாக இருந்து இறைவனை உணர்ந்து, அந்த இறை ரூபத்தை உணர்ந்து, அந்த இறை ஆற்றலை உணர்ந்து, அந்த ஜோதியை உணர்ந்து ஜோதியுள் ஐக்கியமாக வேண்டும். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று தானே யோசிக்க வேண்டும். மாறாக எனக்கு துன்பம் வந்து விட்டது, இப்படி துன்பத்தை கொடுக்கிறார், இதையெல்லாம் பறித்து கொள்கின்றார், வாழ்க்கையவே தொலைத்து விட்டேனே அப்படிங்கிறதெல்லாம் யோசிக்கக்கூடாது. சரி, இப்போ நான் இழந்துட்டேன், கோடீஸ்வரனா வாழ்ந்தேன், இன்னைக்கு என் கையில் 10 பைசா இல்லை, வீட்டில் கடங்காரன் வந்து கதவை தட்டுறான், கண்ணா பின்னான்னு திட்டுறான், இந்த பிறவியில் நான் எதையுமே பண்ணலையே, போன பிறவியில் செஞ்சதுக்கு நான் இப்போ அனுபவிக்கிறேனே அப்படின்னா தெளிவாக தெரிஞ்சுக்குங்க, தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. எல்லா சோதனைகளும் உங்கள் கர்மத்தை கழிப்பதற்காகவே. நீ ஏமாற வேண்டும், ஏனென்றால் நாம் யாரையோ ஏமாற்றி இருக்கின்றோம். எந்த அளவிற்கு நாம் போகின்றோமோ அந்த அளவுக்கு செய்திருக்கிறோம். அதை பக்குவமாக ஏற்றுக்கொள்ளுதல் வேண்டும். நான் செய்ததை நான் அனுபவிக்கின்றேன் இறைவா, என் கர்மத்தை கழித்து விடு, இதோடு இனி நான் அதை செய்வதற்கு தயாராக இல்லை, இந்த துன்பத்தை பிறர் ஒருவருக்கு கொடுப்பதற்கு நான் தயாராக இல்லை அப்படிங்கிற அந்த பக்குவ நிலைக்கு வந்துட்டு அந்த சோதனை முடிஞ்சிடும். எப்போ அந்த பக்குவ நிலை வருதோ அது வரலும் அந்த சோதனை தொடரும். இதை நீங்கள் உள்ளபடி ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும். மனசார மாறணும். ஏன்னா எவ்வளவோ செய்திருப்போம், நாம் தெரிந்தோ தெரியாமலோ நமக்கு கீழ் இருக்கின்ற தொழிலாளர்களை அவமானப்படுத்தி இருப்போம், நிறைய காசுக்காக பிறரை ஏமாற்றி இருப்போம், உணவுப் பொருளை கலப்படத்தை செய்திருப்போம், நிறைய பண்ணியிருப்போம். அப்போ அதற்கான விளைவை நாம் விலை கொடுத்து தானே ஆக வேண்டும். உண்மையாகவே நான் செய்தது தவறு, நான் இதை உளமாற இந்த கஷ்டத்தை ஏற்றுக்கொள்கின்றேன், என்ன நடத்தணும்னு நினைக்கிறியோ நீ நடத்திட்டு போனா அது வரல அமைதியாக இருக்கேன்னு நினச்சிட்டா அந்த கஷ்டமானது படிப்படியாக குறையும். ஏன்னா உண்மையை உணர்ந்து விட்டால் இறைவன் அதற்கு மேலே சோதனை கொடுப்பதில்லை. ஏன்? அந்த உண்மை உனக்கு விளங்க வேண்டும் என்பதற்குத்தானே அந்த சோதனை.
அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்கு ஐயா, அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்கு ஐயா. அதிலிருந்து மனதை மடைமாற்றுங்கள். அதிலிருந்து மனதை மடைமாற்றுங்கள். எந்த பக்கத்தில் மடைமாற்றுறது? ஆலயங்களுக்கு செல்லுங்கள். சம்பந்தமே இல்லாமல் அந்த கூட்டத்தை விட்டே வெளியே போயிடுங்க. நீங்கள் வாழ்ந்த அந்த சூழ்நிலையை விட்டே வெளியே போயிடுங்க. ஏதேனும் ஆலயத்திற்கு சென்று கொஞ்ச நாள் அங்கு தங்கியிருங்கள். தங்கி அங்கே இருக்க சூழ்நிலைகளை நீங்கள் கூர்ந்து கவனியுங்கள். இறைவன் ஏதோ ஒரு ரூபமாக வந்து உங்களிடம் பேசுவார். ஏதோ ஒரு ரூபத்திலே அந்த இறையாற்றல் உங்களை தொடர்பு கொள்ளும், பேசும். அதன் மூலமாக உங்களுக்கு என்ன உத்தரவு வருகிறது என்று கேட்டு தெளிந்து கொள்ளுங்கள். வாழ்க்கை ஒரு புதிய அத்தியாயத்தை படைக்கும். அந்த அத்தியாயத்திற்கு தலைவன் நீங்களாக இருப்பீர்கள். சாதாரணமாக வாழ்க்கையை எடுத்துக்கொள்ளாதீர்கள். சிவபெருமான் கொடுக்க நினைத்தால் அது எதுவாயினும் சரி, அவர் கொடுக்க நினைத்தால் அதை தடுப்பதற்கு யாரும் இல்லை. இறைவனை உணர்தல் அல்லது இறைவனை சரணடைதல் அப்படிங்கிறது எப்படி நடக்கும் அப்படின்னு கேட்டால் ஒரே ஒரு விஷயத்தை நம்ம தெளிவாக சொல்லலாம். ஒன்று, நம்ம இப்போ ஆலயங்களை பராமரிக்கிறோம், உழவார பணிகளை செய்கிறோம் அப்படின்னா அது ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு நிலையிலே மனிதனுக்கு இறைவனை பற்றிய புரிதல் உண்டாக வேண்டும் என்றதற்காக அந்த உழவார பணிகளுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. உள்ளபடியே அப்படி ஆலயங்கள் எல்லாம் சரியாக புனரமைக்கப்பட்டு அது பராமரிக்கப்படுகின்ற பட்சத்திலே அங்கே இருக்கக்கூடிய ஆற்றல்களை நாம் உணர்ந்து கொள்ளும் பொழுது நம்மால் அந்த இறைநிலையை பற்றிய சிறிய விழிப்புணர்வை நம்மால் பெற முடியும். அதற்காகத்தான் அதை அழிந்து விடாமல் பாதுகாக்க வேண்டியது ஒவ்வொருவரின் கடமை அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த புற விஷயங்கள் நாம் செய்கின்றோம் இல்லையா, அபிஷேகம், ஆராதனைகள், இன்னும் சொல்ல பேர் அந்த கர்வத்தோடு நான் செய்கிறேன், ஆலயத்திற்கு நான் செய்கின்றேன் அப்படிங்கிற ஒரு கர்வத்தோட சில விஷயங்களை ஆலயத்திற்கு செய்யும் பொழுது அது பலனில்லாமல் தான் போகிறது. தவறாக எண்ணிக்கொள்ள வேண்டாம். எந்த ஒரு மனிதனின் மனதிலே எந்த ஒரு தனிப்பட்ட அகங்காரமோ கர்வமோ இல்லாமல் நான் அப்படிங்கிறதற்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு ஒரு விஷயம் இல்லாமல் செய்யும் பொழுதுதான் அது ரொம்ப முக்கியத்துவம் பெறுகிறது. வாழ்க்கையிலே ஒரு உயர்வை அடைய செய்யும். எந்த இடத்துலையும் நான் அந்த அகங்காரம் இதெல்லாம் இருக்குது அப்படின்னா அது அந்த பக்திக்கு வந்து மதிப்பு இல்லாமல் போயிடும். தெளிவாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அப்போ இறைநிலையை, இறைவனை எவ்வாறு உணர முடியும் அப்படின்னா, நம்ம இறைவனை நோக்கி கொஞ்சமாக நகர்ந்தா போதும். இறைவனை நோக்கி கொஞ்சம் நகர்ந்தா போதும். எங்கே நகர்றது? உள்ளத்தே இருக்கின்ற இறைவனை உள்ளார உணர்தலுக்கு ஒருபடி எடுத்து வைத்தால் போதும்.
நீங்கள் கொஞ்சம் அப்படியே அமைதியாக தியானத்திலிருந்து உள்ளே இருக்கக்கூடியவரை தேட ஆரம்பித்தா போதும், நம்மளுக்கு அந்த உணர்தல் கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்பட ஆரம்பிச்சிடும். எப்படி அப்படின்னா, இப்போ அடுப்பில் நெருப்பு மூட்டியாச்சு, நெருப்பு நிறைய எரிஞ்சிக்கிட்டு இருக்குது. இந்த விறகு இருக்குது இல்லையா, அந்த விறகை அந்த நெருப்பில் போட்டுட்டோன்னா அந்த நெருப்பெல்லாம் என்ன ஆகிடும், இந்த விறகையும் நெருப்பாக்கிடும். ஒரு கறிக்கொட்டை இருக்குது, தூக்கி உள்ளே போடுறோம், அந்த நெருப்பு அந்த கறிக்கொட்டையை நெருப்பாக்கிடும். அதை தன்னகப்படுத்தி கொள்ளுதல் அப்படின்ட்டு பேர். இப்போ இறைவன் வந்துட்டு ஜோதி ரூபமாக இருக்கிறார். நீங்கள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நகர்வதற்கு முயற்சி செய்து, உணர்வதற்கு முயற்சி செய்து அவரை நெருங்கினால் அந்த வெப்பமாகப்பட்டது நம்மளையும் சூழ்ந்து கொள்ளும், நம்மளை தன்வசப்படுத்தி கொள்ளும். அப்போ நம்ம என்ன முயற்சி செய்யணும் அப்படின்னா, அவரை நோக்கி நகர முயற்சி செய்ய வேண்டும். மனதளவிலே அவரை நோக்கி நகர முயற்சி செய்ய வேண்டும். ஆலயங்கள் எழுப்ப வேண்டும், ஆலயங்களை பராமரிக்க வேண்டும், அந்த பூஜை புனஸ்காரங்கள் செய்ய வேண்டும். ஆரம்ப நிலைக்கு ஏற்றவை இவையெல்லாம். அப்பாற்பட்டு நான் உள்ளத்தளவிலே அந்த உயிர் அளவிலே இறைவனை உணர்தல் வேண்டும், அவருடன் இரண்டர கலந்திருத்தல் வேண்டும் அப்படின்னு நினச்சோம்னா அதுக்கு ஒரே ஒரு வழி, உள்ளத்தின் வாயிலாக அந்த மனதின் வாயிலாக நாம் இறைவனை உணர்வதற்கு முற்படுவதோடு மட்டுமல்லாமல் அவரை நெருங்க நாம் முயற்சி செய்ய வேண்டும். அவ்வாறு நெருங்கி சென்று விட்டால் அவர் நம்மை தன்வசப்படுத்தி கொள்வார். அதுதான் அந்த இடத்துல ரொம்ப தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். இப்போ சில நேரங்களில் இந்த கோபம் அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் இறைத்தன்மையை அழித்து விடும். அந்த அழிக்கிறதுக்கான முதல் காரணம் பார்த்தீங்க அப்படின்னா, அந்த கோபத்தின் போது நாம் எடுக்கின்ற எந்த முடிவுகளுமே சரியாக இருப்பதில்லை. இன்னொன்று, பொறுமையை இழந்து விடுகின்றோம், நிதானத்தை இழந்து விடுகிறோம், இரக்கம் என்பது மனதில் இல்லாமல் போய்விடுகிறது, அன்பு என்பது சுத்தமாக மறந்தே போய்விடுகிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே மனதில் இறைவன் வாசம் செய்வது இல்லை. அப்போ கோபம் கொண்ட இடத்துல இறை சக்தியை நம்மால் அவ்வளவா உணர்ந்து கொள்ள முடியாது. இயற்கையாகவே நீங்களே யோசிங்க, ரொம்ப பாசமாக உங்கள் குழந்தைகளோட விளையாடிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கும்போது அந்த இடத்துல நீங்கள் அப்படியே மனசு லேசாக இருக்கும், அந்த நேரங்கள் கழிவதே தெரியாது. கடகட என்னடா 2 மணி நேரம் விளையாண்டுருக்கோமா குழந்தைகளோட அப்படின்னு நினைக்கிறது பார்த்திங்கன்னா 2 நிமிஷம் மாதிரி ஓடி இருக்கும். இந்த கோபம் அப்படிங்கிற ஒரு விஷயம், ஒரு 5 நிமிஷம் நீங்கள் கோபப்பட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அது என்னமோ பெரிய யுகம் மாதிரி தெரிஞ்சிருக்கும், அது போகவே போகாது. ஏன்னா அவ்வளவு வக்கரம், அவ்வளவு கோபம் மனதில் இருக்கும்போது நம்மிடம் அந்த இறைநிலையை பற்றி யோசிக்கவே முடியாது, அப்படியே போயிடும். அதனால தான் இந்த கோபம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தவிர்த்து கொள்ளுதல் நலம் அப்படிம்பாங்க. அவ்வளவு சீக்கிரம் தவிர்த்து கொள்ள முடியுமா? எப்படி தவிர்த்து கொள்ள முடியும்? கோபம் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்குள்ளே வந்துருச்சுன்னா தயவு செஞ்சு என்ன செய்யணும்னா அமைதியாக இருந்துடணும். மௌனம் ஒன்றே அதற்கு பெரிய தீர்வு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அந்த கோபத்திலிருந்து படிப்படியாக நம்ம வெளியே வந்துட முடியும். ஒரே ஒரு உண்மைங்க, இறைவனோட ஆசைப்படி இறைவனோட இச்சைப்படி தான் அவரோட என்ன நினைக்கிறாரோ அதுதான் இங்கே நடக்கும்.
மாறா நம்ம சில விஷயங்களை கற்பனை செய்து கொண்டு இதை மாற்றி விடுவேன், அதை மாற்றி விடுவேன் அப்படிங்கிறது எல்லாமே ஒரு நம்மளை சமாதானப்படுத்தி கொள்வதற்காக இருக்கலாம். அதாவது சுய முயற்சி, முயற்சி செய்தல், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் சரி. இப்போ நம்மளால் எல்லாமே முடியும் அப்படிங்கும்போது உலகம், இந்த பூமியானது ஒரு திசையிலே சுழலுகிறதல்லவா, அதை மாற்றி சுத்த வைக்க முடியுமா? முடியாது. அது இயற்கை, அது இறைவனுடைய இச்சை. அதே போல் தான் நம்ம வாழ்க்கையுமே. நமக்கென்று ஒரு கர்மா இருக்கிறது என்றால் அந்த கர்மத்தின்படி நம் வாழ்க்கையானது கண்டிப்பாக நகரும். அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. சில விஷயங்களை மாற்ற முடியாது அப்படின்னு இருக்குது. இயற்கையோட நிகழ்வுகளை நம்மால் மாற்ற முடியாது அப்படின்னு இருக்கும் பொழுது அதை அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படித்தான் மனிதர்களிடமும் ஒருவருடைய குணம் இது என்று உங்களுக்கு தெரிந்துவிட்டால் அதை போய் மாற்ற வேண்டும் என்ற எண்ணம் கொள்ளாதீர்கள். அவர்களாக மாறும் வரையிலே நீங்கள் எதுவும் செய்ய முடியாது. அதுவரையிலும் அவர்களுடைய குணத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டு தான் ஆகும். காலம் எல்லாத்துக்குமே பதில் சொல்லும். காலம் எல்லாத்துக்குமே பதில் சொல்லும். ஏன்னா இன்னைக்கு பணத்துக்காக என்ன வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிற அளவுக்கு மனிதனுடைய மனமானது மிருகமாகிவிட்டது. மிருகத்தன்மையை அடைந்து கொண்டு வருகிறது. பணம் எல்லாத்தையும் சாதிச்சிரும். எதை வேணாலும் பணம் கொண்டு வாங்கிவிடலாம் என்ற இருமாப்பு, அந்த கௌரவம், அந்த ஒரு எண்ணம் அப்படிங்கிறது மனிதர்களிடையே பரவலாக காணப்படுகிறது. பணம் மட்டுமே வாழ்க்கை அல்ல. சில பேர் அப்படியே பேசுகிறாங்க, பணம் இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது, இந்த உலகத்தில் வாழ முடியாது. அப்பா, பணம் வாழ்வதற்கு தேவை. ஆனால் நீங்கள் நினைத்தபடி நிம்மதியாக இருப்பதற்கு பணம் தேவையில்லை. ஓரளவுக்கு இருந்தால் போதும். அதை உணர்ந்து கொள்ள வேண்டும். போட்டி போட்டியாக பதுக்கி வச்சுட்டு நீயும் திங்காமல் உலகத்துக்கும் அது பயன்படாமல் போகிறதுல எந்த பலனுமே கிடையாது. அப்போ இறைவன் குறிப்பிடுவது, இறைவன் குறிப்பிடுகிறாரோ இல்லையோ, இறைவன் எதற்காக இதையெல்லாம் படைத்தார்? அனைத்து மனிதர்களும் சரி, அனைத்து உயிரினங்களும் சரி, எல்லா ஜீவராசிகளும் சரி, இதையெல்லாம் அனுபவித்து இன்புற்றிருக்க வேண்டும் என்று கொடுக்கப்பட்ட சில பொருட்களை சுயநலத்துக்காக பயன்படுத்துவதோ பதுக்குவதோ ரொம்ப தவறான விஷயம். இந்த தூய எண்ணம் அப்படிங்கிறது மனசில் இருக்கணும். அந்த தூய எண்ணம் இருக்குது அப்படின்னா அவங்களோட செயல்பாடு அப்படிங்கிறதும் சரி, அவங்களோட சொல்லக்கூடிய சொற்களும் சரி, அவர்களுடைய எண்ணங்களும் சரி, எப்பொழுதுமே ரொம்ப தூய்மையாக இருக்கும். அவர்களிடம் அன்பை மட்டும்தான் நீங்கள் பார்க்க முடியுமே தவிர வேறு எதையும் பார்க்க முடியாது. அப்படி அன்பு வடிவமாக இருப்பவர்களிடம் இறைத்தன்மை அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். அந்த இறைத்தன்மை உங்களிடம் இருக்கிறதா என்று பரிசோதித்து பாருங்கள். அப்படி இருக்கின்ற பட்சத்தில் அதை இன்னும் மெருகேற்றி கொள்வதற்கு முயற்சி செய்யுங்கள் நண்பர்களே.